லாரிகிட்னு சொன்ன உடனே பலருக்கும் ஞாபகம் வர்றது ரெயின்போ லாரிகிட் தாங்க. இதுக்கு காரணம் இவற்றோட வண்ணமயமான மற்றும் வசீகரமான தோற்றம் தான். ரெயின்போ லாரிகிட் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்டது. குறிப்பா கிழக்கு கடற்கரையில குயின்ஸ்லாண்டுல இருந்து தெற்கு ஆஸ்திரேலியா வர இது வாழுது. இவை பொதுவா டாஸ்மேனியா, இந்தோனேஷியா, பப்புவா நியூகினியா மற்றும் சாலமன் ஐலாண்ட்ஸ்ல சில பகுதிகளில் கூட பார்க்கலாம். இந்த பறவைகள் கடலோர மழைக்காடுகள் முதல் வனப்பகுதிகள், நகர்ப்புறங்கள்னு பல்வேறு வாழ்விடங்கள்ல வாழுது. உண்மையில நீங்கள் ஆஸ்திரேலியால வசிக்கிறீங்கன்னா இந்த பறவைகள் கொல்லப்புற உணவு தொட்டிகளுக்கு கூட்டமாக வர்றதையோ, சூரிய அஸ்தமனத்தின் போது மரங்களோட உச்சியில சத்தமா ஒலிப்பதையோ கண்டிப்பா பார்த்திருக்கலாம். ரெயின்போ லாரிகிட்கள் பூமியில மிகவும் பிரமிக்க வைக்கிற பறவைகள்ல ஒண்ணுங்க. இதோட பிரகாசமான நீல வண்ண தலை, பச்சை இறகுகள், சிவப்பு நிற உடல் மற்றும் மஞ்சள் நிற அடிப்பகுதின்னு இது ஒரு பறக்கிற வானவில் போலவே தோற்றமளிக்குதுங்க. இவை பொதுவா சுமார் முப்பது சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இவற்றோட சிறப்பு இவையோட உணவுக்கு ஏற்ற மாதிரி வலுவான வளைந்த அலகு இருக்கிறது தாங்க. இவற்றோட கண்கள் அடர்ந்த சிவப்பு நிறத்திலையும் இவைக்கு சிறந்த பார்வையையும் அளிக்குதுங்க. மேலும் இவற்றோட நீண்ட வால்கள் பறக்கும்போது சமநிலைக்கும் கூர்மையா திரும்பும் போதும் ரொம்ப உதவியா இருக்குதுங்க. தேன் உண்ணுறது போக சில சமயங்கள்ல புரதத்திற்கான பழங்கள், பெர்ரிஸ் மற்றும் பூச்சிகளை கூட சாப்பிடுது. இது சமூகமா வாழ்ற ஒரு பறவைங்க. இருபது பறவைகள் வர கூட ஒரே சமூகமா வாழக்கூடிய ஒரு பறவை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.